வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Arusuvai Adisilல கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இது கிரேவி ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். பிரியாணி, நெய் சோறுக்கு, சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. இது சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சமைக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க சமைக்க போகலாம். நான் இந்த கிரேவி செய்கிறதுக்காக 350 கிராம் கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. நான் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி தான் எனக்கு கத்திரிக்காய் கிடைக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நாளாக அரிஞ்சு வச்சுட்டாலும் சரி, இல்லை நீட்டை வாக்கில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிட்டாலும் சரிங்க. நான் இப்படி அரிஞ்சிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம இதுக்காக நல்லெண்ணெயில் சமைங்க, சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இல்லைனாலும் கடலை எண்ணெய், மற்ற எண்ணெயில் கூட நீங்கள் சமைக்கலாம். நான் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாம். நான் வெந்தயம் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இது ஒன்று பாதியாக வெந்தயம் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இதுலேயே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை கடுகு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்திக்கலாங்க. கத்திரிக்காயை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாம். நீங்கள் இப்போவே எல்லா உப்பும் சேர்த்திக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்படும். நான் இப்போதைக்கு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. இது கூடயே பெருங்காயத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் வர அளவுக்கு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு வேக விடணுங்க. இது ஒரு 5 நிமிஷம் வாக்கில் வேகட்டும். கத்திரிக்காயில் இருக்க தண்ணியும் நல்லா எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். கத்திரிக்காயோட நிறமே நல்லா மாறி இருக்கும். பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து கத்திரிக்காயோட நிறம் மாறி நல்லாயிருக்கு. இது ஒரு தரம் கிளறி விடுங்க. இந்த சமயத்தில் நம்ம தக்காளியும் வெங்காயமும் சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு பெரிய சைஸு வெங்காயமும் ஒரு பெரிய சைஸு தக்காளி கொஞ்சம் நல்லா பழுத்ததாக பார்த்து சேர்த்திக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு அது கூடயே மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்திக்கலாம். இது நான் வீட்லேயே அரைச்சது தாங்க. மல்லித்தூள் வந்து மல்லியை வறுத்து அரைச்சது 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை பார்த்து சேர்த்திக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு வேக விடலாம். இது ஒரு 5 நிமிஷம் வாக்கில் வேகட்டுங்க. அந்த சமயத்தில் நம்ம புளியை கரைச்சி வச்சுக்கலாங்க. புளி இந்த சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலக்கொட்டையும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளும் இதை நான் வறுத்து எடுத்திருக்கேன். நீங்கள் அதை எடுத்து தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் கழித்து மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா சுண்டி வந்திருக்கும். இந்த சமயத்தில் கொஞ்சம் தண்ணி விடணுங்க. அதுக்காக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை விட்டுக்கலாங்க. விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விடுங்க.
இப்போ கத்திரிக்காயும் நல்லா மெது மெதுன்னு வெந்திருக்கும். புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வரணுங்க. அந்தளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாங்க. இது வந்து கடலக்கொட்டை உங்கள்கிட்ட வறுத்ததாக தான் இருக்கணும். வறுத்த கடலக்கொட்டையாக அரைச்சது தான். கடலக்கொட்டையும் எள்ளும் அரைச்ச விழுதை ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமும் தண்ணி ஊற்றி அதை ஊற்றி கிளறி விடுங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாகவே. ஏன்னா இன்னும் நம்ம சுண்ட விட தான் போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணிக்கே போதுங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு விடுங்க. நடுவில் நடுவில் அப்பப்போ எடுத்து கிளறி விடுங்க. இது 10 நிமிஷம் கழித்து நல்லா கொதித்து வந்திருக்கும். இந்த சமயத்தில் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு இது இன்னும் வந்து சுண்டி வரணுங்க. நம்ம ஊற்றின தண்ணி இன்னும் இருக்குது, அதனால் கொஞ்சம் சுண்டி வரணும். இதை அப்படியே கொதிக்க விடுங்க. நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்துடணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி சுண்டி வந்ததுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இறக்குனிங்கன்னா அதில் ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம். இது நீங்கள் உடனே சாப்பிட்றத விட நல்லா ஆற விட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை நீங்கள் இப்போ செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ண முடியாது. இது ஊறுகாய் மாதிரி தான் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம் அப்படின்னா, ஏன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்னா தக்காளியும் வெங்காயமும் நம்ம போட்டிருக்கோம். அதனால் இது ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 5 நாள்லேருந்து 7 நாள் வரையும் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அந்தளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். இது வந்து நான் ஒரு 5வது நாளுக்கு எடுத்த வீடியோ தான் இந்த கடைசி எடுத்த ஃபோட்டோ. நான் வந்து சிக்கன் பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்றேன். இது வந்து சிக்கன் பிரியாணி நார்மலாக தக்காளி பிரியாணி பண்ணுவோம்ல, அதுக்கு நெய் சோறுக்கு சப்பாத்திக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில சமயம் நாங்கள் இட்லிக்கும் இதை வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப நல்லாவே இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டியும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.